தலைவன் விட்டுட்டு போன பாத சுவடுகளை பார்த்த ஊர் அம்பலம் திருடன் வந்துட்டான்னு கடும் காவல் விதிக்குது. மறுபக்கம் காதலால் வாடி போயிருக்கிற அழகிய இளம்பெண். இதற்கிடையில கொற்ற பெருமழை. நான் திரும்ப வருவேன்னு தலைவன் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறிச்சா, இல்ல ஊர் சபை கொடுத்த அந்த மரண தண்டனை எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்ததா? வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மழை இரவுல ஆபத்தான ரகசிய சந்திப்ப தலைவனும் தலைவியும் நடத்துறாங்க. பாறையில தொங்கியபடியே தலைவன் ஒரு அசாத்திய காரியம் பண்றான். தலைவன் பிரிந்து போனதுக்கு அப்புறம் தலைவியோட வீட்டுல அமைதி இல்ல. அவளோட தோள்கள் மெலிந்து கண்கள் உறக்கம் இல்லாம வாடி போய் கிடக்கா. இத அவளோட தாய் கவனிச்சுடுறா. ஊர் அம்பலத்துக்கு செய்தி போகுது. யாரோ ஒரு அந்நியன் நம்ம எல்லைக்குள்ள அடிக்கடி வரான் அப்படின்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. காவல் பலப்படுத்தப்படுது. என் மகளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, வேலனை அழைச்சிட்டு வந்து முருகனுக்கு பூஜை பண்ணி வெறியாட்டம் நடத்தினாதான் சரியாகும்னு நினைக்கிறா. இப்பதான் தோழி உள்ள வரா. தலைவி ஒருவனை காதலிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டா எங்க அது ஒரு கொலையில போய் முடிஞ்சிடுமோன்னு அவ உண்மையவே ஒரு கதையா மாத்துறா. அம்மா, நம்ம மலைச்சாரல்ல வழுக்கும் பாறைகளையும் கொடிய விலங்குகளையும் பொருட்படுத்தாம ஒரு வீரன் வரான். அவனோட மார்புல சந்தன வாசனை வீசுது. அவன் கையில வேல் இருக்கு. அவன் வரும்போது இந்த மலைகளே அமைதியாயிடுது. தலைவியின் நோய்க்கு மருந்து வேலனோட பூஜையில இல்ல, அந்த வீரனோட மார்புல இருக்கிற சந்தனத்துலதான் இருக்குன்னு சொல்றா. அவன் சாதாரணமானவன் இல்ல, நம்ம குலத்துக்கே பெருமை சேர்க்கிற ஒரு மலை தலைவன். அவன் தன்னோட காதலுக்காக உயிரையே பணயம் வைக்க தெரிஞ்ச மாவீரன். இப்படி தோழி இங்க ஒரு சின்ன தந்திரத்தை செய்யறா. தலைவி தலைவன் மேல கொண்ட காதலை நேரடியா சொல்லாம தலைவனோட வீரத்தை புகழ்ந்து பேசுறா. ஒரு குறிஞ்சி நிலத்து தாய்க்கு தம் மகளை ஒரு வீரனுக்கு கல்யாணம் பண்ணி தர்றதுலதான் பெருமை. உங்க மகள் ஒரு கோழைய தேடி போல, ஒரு சிங்கத்தை தேடி போயிருக்கா அப்படின்னு அவ சொல்லும்போது தாய் கொண்ட கோபம் மெல்ல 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 குறையுது. வானம் பிளந்து மழை கொட்டுது. மின்னல் வெளிச்சத்துல மலை பாதைகள் நழுவி வழுக்கி போகுது. அந்த பெரும் மழையில யாருக்கும் தெரியாம தலைவனும் தலைவியும் சந்திக்கிறாங்க. தழுவல்களுக்கு அங்க இடம் இல்ல. அங்க இருக்கிறது ஒரு உயிர் பயம். ஊர்காவல் தலைவனை கண்காணிச்சுட்டே இருக்கு. நான் சீக்கிரமா வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தலைவன் சொல்றான். அந்த மழையின் சத்தமும் தூரத்துல கேக்குற யானையின் பிளிரலும் அந்த சந்திப்ப இன்னும் பயங்கரமாக்குது.
இங்கதான் கதையில முக்கியமான திருப்பம். ஊர் அம்பலத்தை பார்த்து தலைவன் பயந்து ஓடி போகல. அவன் ஊர் அம்பலத்தின் முன்னாடி நேரடியா வந்து நிக்கிறான். தலைவியோட தந்தையும் அங்கதான் உட்கார்ந்திருக்காரு. தலைவன் வரும்போது வெறும் கையோட வரல. அவன் செங்குத்தான பாறையில ஏறி பறித்த அந்த அபூர்வ மலைத்தேனை ஒரு பக்கம் வைக்கிறான். இன்னொரு பக்கம் வேட்டையாடி வந்த யானையின் தந்தங்கள், நறுமணம் மிக்க சந்தனக்கட்டைகள், அப்புறம் அருவிகள்லேருந்து அடிச்சுட்டு வரப்பட்ட விலை உயர்ந்த கற்கள், இப்படி மலைகளின் செல்வங்கள் அனைத்தையும் அவன் தந்தையின் பாதங்கள்ல சமர்ப்பிக்கிறான். நான் உங்க மகளை நேசிக்கிறேன். என் வீரத்திற்கும் காதலுக்கும் சாட்சியா இந்த செல்வங்களை எல்லாம் ஏத்துக்கிட்டு உங்க மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு அவன் கம்பீரமா கேக்குறான். இதுதான் சங்க காலத்து தமிழனின் துணிச்சல். ஊர் பெரியவர் ஒருவர் எழுந்து ஒரு சவாலை அறிவிக்கிறார். என்ன சவால்? மலை கிராமத்தின் எல்லையில ஒரு கொடிய வேங்கை புலி இருக்கு. அது நம்ம ஆணிரைகளையும் மக்களையும் எப்ப பார்த்தாலும் அச்சுறுத்துது. நீ உண்மையிலேயே இந்த நிலத்தின் மகள் மீது காதல் வச்சிருந்தா அந்த புலிய வீழ்த்தி அதோட பற்களையும் நகங்களையும் கொண்டு வந்து எங்க முன்னாடி வை. அப்பதான் உன் வீரத்தை நாங்க நம்புவோம். உன் வீரத்திற்கு அதுதான் சாட்சின்னு சொல்றாரு. நம்ம தலைவன் தயங்குவானா? வேட்டையில இறங்குறான். இது வெறும் வேட்டை இல்ல. குறிஞ்சி நிலத்துல புலிங்கிறது மரணத்தோட அடையாளம். தலைவி அலறி பதறா. வேண்டாம், இது தற்கொலைக்கு சமம்னு சொல்றா. ஆனா தலைவன் சிரிக்கிறான். அவனோட காதலின் ஆழம் அந்த புலியின் நகங்களை விட கூர்மையானது. அடுத்த 3 நாட்கள் அவன் காட்டுல மறைஞ்சிருக்கான். பசியும் தாகமும் அவனை வாட்டுது. இறுதியா அந்த மோதல் நடக்குது. நில ஒளியில அந்த புலியோட கண்கள் மின்னுது. அவன் கையில இருக்கிறது ஒரு சின்ன வேல் மட்டும்தான். அந்த புலி பாயிற வேகமும் அதோட கர்ஜனையும் காத்துல கலந்து அந்த இடத்தையே பயமுறுத்துது. உடல் முழுவதும் காயங்களோட தலைவன் வந்து நிக்கிறான். அவனோட ஆடையில வேங்கை புலியின் ரத்தம் காஞ்சு போயிருக்கு. ஆனா அவனோட கண்கள்ல ஒரு மின்னல். அது வெற்றிக்கான அடையாளம். அவன் மெல்ல தன் கைய திறக்கிறான். அங்க அந்த பெரும் புலியின் கூர்மையான நகங்கள் மின்னுது. அத தலைவியின் தந்தை அமர்ந்திருந்த பீடத்தின் அடியில போய் வைக்கிறான். ஊரே நிசப்தமாயிடுது. இத்தனை காலம் சந்தேகத்தோட பார்த்த ஊர் பெரியவங்க இப்போ ஒரு வீரனை பார்ப்பது போல அவனை பாக்குறாங்க. இந்த குறிஞ்சி நிலத்தின் மகளை அடைய உன்னை விட சிறந்த வீரன் வேற யாரும் இல்லைன்னு சொல்றாரு. இது கல்யாணத்துக்கான சம்மதம் மட்டும் அல்ல, இது ஒரு வீரனுக்கான அங்கீகாரம்.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த தலைவியின் கண்கள்ல கண்ணீர் வழியுது. இத்தனை நாள் அவ அனுபவிச்ச அந்த தனிமை, அந்த வெறியாட்டம் நடக்க போறதோட அச்சம், சமூகத்தின் பழிச்சொற்கள் எல்லாம் அந்த ஒரு நொடியில கரைஞ்சு போய் தோழிய அவளை பார்த்து புன்னகைக்கிறா, அவ தோழிய பார்த்து புன்னகைக்கிறா. மலை பாறைகள்ல தேனை ஊத்தி முரசுகள் முழங்கி வேங்கை மலர்கள் தூவப்பட குறிஞ்சி நிலத்தோட முறைப்படி அந்த திருமணம் நிகழுது. ரகசியமா சந்தித்த அந்த இரண்டு இதயங்கள் இப்போ ஊர் அறிய நிலவறிய ஒன்னா சேருது. இருள் விலகி குறிஞ்சி மலைகளின் மேல ஒரு புதிய விடியல் பிறக்குது. 2000 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த இந்த காதல் இன்னைக்கும் நம்ம கிட்ட ஒரு செய்தியை சொல்லுது. உண்மையான காதலும் வீரமும் இருந்தா எந்த சவாலையும் ஜெயிக்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.